வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மள்கிட்ட வந்து ரோட்டு மேலே ஒரு இருபத்தஞ்சி சென்ட் இடம் வந்திருக்குங்க. வடுகம்பட்டின்னு கிராமத்தில். ரோடு முகப்பு நூற்றி எண்பது அடி. இதுதான் நாலு முக்கு பாயிண்ட் வடுகம்பட்டியில், சரியா? இதில் வந்து நீங்கள் வடக்க பார்த்து கிழக்க பார்த்து போனால் திருப்பணி கரிசல்குளம், வடக்க பார்த்து போனீங்கன்னா சீ சீதப்பநல்லூர், மேற்க பார்த்து போனீங்கன்னா முக்கூடல் மேற்கு, இதுதான் மேற்கு. இங்கே போனீங்கன்னா நேராக முக்கூடல். தெற்க பார்த்து போனீங்கன்னா கல்லூர், கல்லூர் வந்துருங்க. நாலு முக்கு பாயிண்ட் இது. இங்கேருந்து ஒரு கிலோமீட்டரில் நம்ம சைட்டு இருக்குது. கிழக்க போகிறோம் நம்ம இப்போ திருப்பணி கரிசல் குளம் கிழக்க பார்த்து போகிறோம். கரெக்டாக இதுலேருந்து ஒரே கிலோமீட்டரில் நம்ம சைட்டு வந்துடும். சூப்பரான மண்ணெல்லாம் செம்மண்ணுங்க, தண்ணியெல்லாம் செழிப்பான பகுதி இந்த இடம். வடுகம்பட்டியில் வந்து செழிப்பு, தண்ணி நல்ல செழிப்பான பகுதிங்க. இங்கெல்லாம் சூப்பரான இடங்க. ரோடு வசதி இருக்குது, மின்சார வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது. இங்கே வாட்டர் கம்பெனி வைக்கணுனாலும் வச்சுக்கலாம், பழைய சேலை கம்பெனி வாஷ் பண்ணுற கம்பெனி வைக்கணுனாலும் வச்சுக்கலாம். பண்ணை வீடு கட்டுறதுனாலும் இங்கே கட்டிக்கலாம். இருபத்தஞ்சி சென்ட் ரோட்டு மேலே ஒரு வீடு கட்டி சுற்றி மரமாக கார்டன்ஸாக வைக்க போகிறேன், அப்படி ஒரு வீடு கட்டணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். சூப்பரான இடம், ரோட்டு மேலே இருக்குது. சுபம் பேப்பர் மில்லில் வேலை செய்கிறவங்க, நேச்சர் காட்டன் மில்லில் வேலை செய்கிறவங்க, ஜெய்சாய் கம்பெனியில் வேலை செய்கிறவங்களுக்கு பக்கம், ரொம்ப பக்கம். அதனால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ரேர் பீஸு கிடைக்காதுங்க. இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு நூற்றி எண்பது அடி ரோடு முகப்பு நான் பார்த்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் பாருங்கள். இதுதான் ரோட்டு மேலே இந்த டேனிங்கில் இருக்கும், சரியா? மேற்க பார்த்து முப்பது அடியும் தெற்க பார்த்து நூற்றி ஐம்பது அடியும் இருக்கும். இதுதான் டேனிங் இந்த இருக்குது. சிவப்பு கல்லுக்கு அடுத்தால வெள்ளைக்கல். இதுதான் அந்த இடம் பாருங்கள். இருபத்தஞ்சி சென்ட் நல்ல ரோடு முகப்பு, நூற்றி எண்பது அடி. இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு நூற்றி எண்பது அடி ரோடு முகப்புங்க. சூப்பரான இடம். தேவைப்படுங்க உடனே தொடர்பு கொள்ளவும். ரேர் பீஸு எப்போமா தான் கிடைக்கும். இதேமாரி ரோட்டு மேலே ரோடு முகப்பு அதிகமாக எப்போமா தான் கிடைக்கும். வெறும் இருபத்தஞ்சி சென்ட்டு தாங்க. ஒரு சென்ட் ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க. நெகசிபிள், பேசிக்கொள்ளலாம். நேரடி ஓனர் தான், நம்ம நண்பருக்குள்ள இடம் தான். ஷூட் பண்ணி போட சொன்னாங்க, ஆனால் நாங்கள் ஷூட் பண்ணி போட்டுட்ருக்கோம். பக்கத்துலலாம் பாருங்கள், தேக்கு மரம்னு என்ன செழிப்பாக இருக்குன்னு பாருங்கள். நல்ல தண்ணி வசதி இருக்குது, ரோடு வசதி இருக்குது, கரண்ட் வசதி இருக்குது, சாலை வசதி இருக்குது. செழிப்பான இடங்க. பக்கத்தில் இப்போ இடம் வாங்கி முப்பது அடியிலே தண்ணி வந்துட்டான். போர் போட்டாங்க, முப்பது அடியிலே தண்ணி வந்துட்டு அப்படின்னு சொன்னாங்க. நல்ல தண்ணி செழிப்பான வாட்டர் வாட்டர் மினரல் வாட்டர் கம்பெனிக்காரங்க நல்லா யூஸ் ஆகுங்க. நீங்கள்லாம் வாங்கி கம்பெனி வச்சிங்கன்னா நல்லா இது பண்ணலாம். நாலு முக்கு பாயிண்ட் இருக்குன்னா இங்கே நாலு பக்கம் சரக்கு கொண்டு போகலாம். குடோன் தேவைப்படுங்க, நாலு பக்கம் நீங்கள் சரக்கு கொண்டு போகலாம். குடோன் யாருக்கும் தேவைப்படுதுன்னா வச்சுக்கலாம். நீங்கள் தென்காசி ரோட்டுக்கும் போய்க்கலாம், செரமதை ரோட்டுக்கும் போய்க்கலாம், பேட்டைக்கு வந்துக்கலாம். அந்த ரோடு நேராக போனீங்கன்னா புதுப்பேட்டைக்கு வந்துடும். மேற்க பார்த்து போனீங்கன்னா முக்குடலுக்கும் போயிடும். நாலு முக்கு பாயிண்டில் இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு நூற்றி எண்பது அடி முகப்பு கிடச்சிருங்க. ரேர் பீஸு கிடைக்காது. ஆமாம், இதேமாரி இருபத்தஞ்சி சென்ட்டுக்கு நூற்றி எண்பது அடி ரோடு முகப்போட கிடைக்கவே கிடைக்காதுங்க. தேவைப்படுகள் நம்ம ஸ்க்ரீனில் தெரிஞ்ச நம்பருக்கு நம்மளை உடனே தொடர்பு கொள்ளுங்க. நம்ம நம்பருக்குள்ள இடம்தான். நேரடி ஓனர், பேசிக்கொள்ளலாம். சென்ட் ஐம்பதாயிரம் சொல்கிறாங்க, பேசிக்கொள்ளலாம். பக்கத்துலேயே உங்களுக்கு போஸ்ட் இருக்குது பாருங்கள். இங்கே அந்த போஸ்ட் இருக்குது. இருபத்தஞ்சி சென்ட் பக்கத்துலேயே போஸ்ட் இருக்குது பாருங்கள். பக்கத்தில் எல்லோரும் இடம் வாங்கினவங்கெல்லாம் பென்சிங்லாம் போட்டாங்க. தண்ணிலாம் நல்ல செழிப்பாக இருக்குதான். கடைசியில் ஒரு அண்ணன் சார் வந்து இடம் வாங்கி ஒரு ரூம் கட்டி போர் போட்டிருக்காங்க. முப்பது அடியிலே தண்ணி வந்துட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்கள், எல்லாருமே இடம் வாங்கி பென்சிங் போட்டாங்க பாருங்கள். போன வருஷம் வாங்கினவங்களுக்கு இந்த வருஷம் விலை கூடியிருக்கு. இல்லை நான் வீடு கட்டலை, கம்பெனி வைக்கல, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் வாங்கி போடுறாங்கன்னா கூட நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். கண்டிப்பாக அடுத்த வருஷம் இன்னும் விலை கூடும். இதுலேருந்து கிழக்கு ஒரு கிலோமீட்டரில் கொண்டா நகரம் இருக்குது. அங்கே தான் மேற்கு புறவழிச்சாலை வருது. எழுநூற்றி நாற்பது கோடியில் வரப்போகுதுங்க. ஜனவரி மாதம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதனால் கண்டிப்பாக விலை கூடும். ரோட்டு மேலே இருக்க இடத்துக்கு என்றைக்குமே மதிப்பு கூட தான். அதனால் கண்டிப்பாக இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு தான் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் நீங்கள் வாங்கி போட்டுக்கலாங்க. கண்டிப்பாக நாளைக்கு கூடும். பாருங்கள், தேக்க மரம்லாம் நல்லா செழிப்பாக இருக்குது பாருங்கள். இப்படி ஒரு செழிப்பான பகுதி. மண் வசதி இருக்குது, தண்ணி வசதி இருக்குது, ரோடு வசதி இருக்குது, கரண்டு வசதி இருக்குது. முக்கியமாக ரோட்டு மேலே இருக்குது. கம்பெனி வச்சுக்கலாம், பண்ணை வீடு கட்டிக்கலாம், இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குனாலும் வாங்கி போட்டுக்கலாம். நன்றி.